மத்திய அரசு அமல்படுத்தியுள்ள குடியுரிமை திருத்த சட்டம் என்றால் என்ன, இதை சிலர் எதிர்க்க என்ன காரணம் என்பதை இந்த பதிவில் விரிவாக பார்க்கலாம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டில் அமலில் இருந்த C A A எனப்படும் குடியுரிமை சட்ட திருத்த மசோதாவில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு சில மாற்றங்களை மத்திய அரசு கொண்டு வந்தது. அதாவது பாகிஸ்தான், வங்கதேசம், ஆப்கானிஸ்தான் ஆகிய அண்டை நாடுகளிலிருந்து மத ரீதியான இன்னல்களுக்கு உள்ளாகி இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்கு முன்பாக இந்தியாவில் தஞ்சம் புகுந்த கிறிஸ்தவர்கள், இந்துக்கள், பார்சிகள், பௌத்தர்கள், சீக்கியர்கள், ஜெயினர்கள் ஆகிய ஆறு மதங்களை சேர்ந்தவர்களுக்கு இந்திய குடியுரிமை வழங்கும் வகையில் திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டன. ஆனால் இதில் முஸ்லிம்கள் சேர்க்கப்படவில்லை. இந்த சட்டத்தின்படி அண்டை நாடுகளிலிருந்து இந்தியாவில் தஞ்சமடைந்த மேற்குறிப்பிட்ட மதத்தை சேர்ந்தவர்கள் தங்களிடம் எந்தவித ஆவணமும் இல்லாத போதிலும் இங்கு ஆறு ஆண்டுகள் தங்கியிருந்தாலே அவர்களுக்கு இந்திய குடியுரிமை வழங்கப்படும். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இந்த சட்டத்திற்கான மசோதா மக்களவையில் நிறைவேற்றப்பட்டு அதற்கு இந்திய குடியரசுத் தலைவரின் ஒப்புதல் கிடைத்தது. ஆனால் இந்த சட்டத்திற்கு எதிராக நாடு முழுவதும் கடுமையான போராட்டங்கள் நடைபெற்றன. குறிப்பாக இஸ்லாமிய மக்கள் இந்தியா முழுவதும் பெரிய அளவிலான போராட்டத்தில் ஈடுபட்டனர். மற்ற மதங்களுக்கு இந்திய குடியுரிமை வழங்கும் போது இஸ்லாமியர்களுக்கு மட்டும் ஏன் வழங்கக்கூடாது என கேள்விகள் எழுப்பப்பட்டன. இந்த போராட்டங்களின் போது நூற்றுக்கும் மேற்பட்ட மக்கள் பலியாகினர். இதனால் இந்த சட்டத்தை அமல்படுத்துவதை ஒத்திவைத்திருந்தது. இந்த நிலையில் C A A சட்டம் நமது நாட்டில் அமலுக்கு வந்ததாக மத்திய அரசு அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. நாட்டில் இன்னும் சில வாரங்களில் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறும் என எதிர்பார்க்கப்படும் நிலையில் இந்த அறிவிப்பை மத்திய அரசு வெளியிட்டுள்ளது. ஆனால் எதிர்க்கட்சிகளும் சில முஸ்லிம் அமைப்புகளும் இந்த சட்டத்திற்கு எதிராக உள்ளனர். அகதிகளின் பட்டியலில் முஸ்லிம் சமூகம் பற்றி குறிப்பிடப்படாததால் அவர்கள் குறிவைக்கப்படுவதாகவும் இது அரசியலமைப்பின் பதினான்காவது பிரிவு மற்றும் சமத்துவ உரிமையை மீறுவதாகவும் குற்றம் சாட்டியுள்ளனர். மேலும் மூன்று நாடுகளை சேர்ந்த முஸ்லிம்களுக்கும் குடியுரிமை வழங்க வேண்டும் எனவும் கோரிக்கை எழுந்துள்ளது.